ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா?
ஹாய்.
இன்னைக்கு வந்து சண்டே, காலையில் டிஃபன் வேலையெல்லாம் முடிஞ்சிருதுங்க.
அதனால எங்க அத்தை இங்க பண்ருட்டி பக்கத்துல இருக்க கந்தமாலையம் மீன் மார்க்கெட்டுக்கு போயிட்டு என்னென்னலாம் மீன் வாங்குறாங்க அப்படின்ட்டு இந்த வீடியோல பாருங்க. அப்புறம் மதியம் நாங்க என்னென்னலாம் சமைக்கிறோம் அப்படின்றதையும் இந்த வீடியோல பாருங்க.
என்ன ஒன்றுங்க, இன்னைக்கு வந்து எங்கள் பொண்ணு வந்திருக்கிறாங்க. அதனால எல்லா நான்வெஜ்ஜும் செய்யணுன்ற ஒரு ஆசை. அதுக்கும் மேலே புரட்டாசி பிறக்க போகுது இல்லைங்களா, அதனால எல்லாம் பறக்கிறது வெட்டுறது எல்லாமே இன்னைக்கு செஞ்சு சாப்பிடணுங்க. மார்க்கெட்டுக்கு தாங்க நான் போயிட்டு இருக்கிறேன். இந்த மார்க்கெட் வந்து கிராமத்துக்குள்ளே இருக்குது. எங்கள் பண்ருட்டியில் சிட்டியில் இருக்கிற மார்க்கெட்டு இல்லைங்க. அங்கே வந்து விலை கொஞ்சம் கூட இருக்கும், இங்கே போனால் கொஞ்சம் மலிவாக இருக்கும். அதனால தான் நான் அங்கே தூரத்தில் போனேன். அதாவது அந்த ஊர் எங்கே இருக்குன்னா, பண்ருட்டிக்கும் அந்த கந்தம்பாளையன்றது ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இருக்கும். நான் என்னுடைய சன் கூட தான் நான் போயிட்டு இருக்கிறேன். போயிட்டு விலையை கேட்டேன். எல்லாம் நமக்கு மனசுக்கு திருப்தியான விலையாக இருந்தது. அதில் கொஞ்சம் கொஞ்சம் நான் வாங்கிக்கிட்டேங்க. இறாலில் கொஞ்சம் வாங்கிக்கிட்டேன், சங்கரா கொஞ்சம் வாங்கிக்கிட்டேன், அதோடு வந்து நண்டு வாங்கிக்கிட்டேன். வாங்கிக்கிட்டு இன்னும் வேறு ஏதாவது வெரைட்டியாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு என் சன்னை கூட்டுக்கிட்டு நான் போயிட்டு இருக்கிறேன். இந்த வஞ்சிர மீனுங்க என் பேர குழந்தைங்களுக்காக வாங்கியிருக்கிறேங்க. பிள்ளைங்க முள் இல்லாமல் சாப்பிடுன்னு சொல்லிட்டு.
ஹாய், என் சன் கூட வந்து மீன் வாங்கியாச்சு, வீட்டுக்கு போகிறோம்.
A few moments later.
ஏங்க நண்டாயிரது எத்தனை பேருக்கு தெரியும்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. இங்கே பாருங்க, எங்கள் மாடலில் எங்கள் ஸ்டைலில் இப்படி தானங்க ஆய்வோம். நான் ஆயிரேன். ஆனால் நீங்கள் எப்படி ஆய்வுன்னு ஒரு நாள் உங்கள் வீட்டில் நண்டு வாங்கிட்டு வந்துட்டு எனக்கு ஆஞ்சு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், வீடியோவில் காட்டுங்க.
இப்போ வறுக்கிற மீனுக்கு மசாலா ரெடி பண்ணுவோங்க. இப்போ வந்து என்னென்னா, வெறி மிளகாத்தூள் கொஞ்சம், குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம், மஞ்சத்தூள், உப்பு, இது எல்லாம் போட்டு தண்ணி கொஞ்சோண்டு ஊற்றி பெசரிக்கணுங்க. நான் எப்பயுமே வறுக்கிற மீனுக்கு வேறு எந்த மசாலாவும் நான் போட மாட்டேங்க. இதுவே நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இந்த வறுக்கிற மீனை அதில் போட்டு நல்லா அந்த மீன் வந்து மீன் ஃபுல்லாக அப்படியே பரவணுங்க.
இங்கே பாருங்க, மீன் குழம்பு செய்யும் முறை எப்படி செய்கிறேன்னு பார்த்துங்க. வெங்காயம் போட்டுக்குங்க ஜாரில், சின்ன ஜீரகம் போட்டுக்குங்க, தக்காளி போட்டுக்குங்க, வெள்ளை பூண்டு போட்டுக்குங்க, கருவேப்பிலை போட்டுங்க, 3-4 கொத்து கூட போட்டுங்க. சூப்பராக இருக்குங்க குழம்பு. டேஸ்ட்டை பாருங்க. இப்போ போட்டு நல்லா அரைச்சிக்கணும். இங்கே பாருங்க, அரைச்சாச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றுறேன். இதை பாருங்க, அதை பொரிச்சு வச்சுக்க. இது எல்லாம் அரைச்சி வச்சதை அந்த வடகத்தில் எடுத்து ஊற்றணுங்க. இதை பாருங்க, இதை பாருங்க.
இங்க பாருங்க, இந்த மிளகாத்தூள் மீன் குழம்புக்கு. உப்பு, புளி, புளி தண்ணிங்க. அங்கே பாருங்க, மசாலா எல்லாமே அப்படியே கரைஞ்சி கொதி வரட்டும்னு சொல்லிட்டு மீன் போட்டோம்னா மீன் குழம்பு ரெடி.
Few inches later.
இந்த பாருங்க, கொதிச்சிருது குழம்பு, கொதிச்சிருது. மீன் எடுத்து போட வேண்டியதுதான். இந்த பாருங்க,
பாப்பா தூங்குது, தூங்கிட்டே உள்ள வந்துடுவா. தாத்தா போனேன்னா பாப்பா ஏந்திரிச்சிருவா, அதனாலதான்.
வாங்க, இன்னைக்கு எல்லாம் நாங்கள் சண்டே சமையலை செஞ்சு வச்சிருக்கிறேன் பாருங்க. வெள்ளை சாதம், குழம்பு, நண்டு வறுவல், எறா கிரேவி, மீன் பொளிச்சி, முட்டை பொடிமாஸ், வறுத்த மீன், கனவா ஸ்டஃபிங், ரசம். இதுதாங்க சண்டே ஸ்பெஷல். நீங்களும் வாங்க சாப்பிட்றதுக்கு.